அவ ஹலோ சொல்றா. வர்ஷி ஹலோ சொல்றா பாப்பா. ஒரு நிமிஷம். ஹாய் டியர், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண அகிலா, ஒரு நிமிஷம் அகிலா, ஒரு நிமிஷம் அகிலா. Charvika, அப்ப வைப்ஸ் எடு, வைப்ஸ் எடு, வைப்ஸ் எடு. அண்ணா வைப்ஸ் எடு. நீ பாப்பு, அதை எடு பாப்பு ஃபர்ஸ்ட். சொல்லிட்டு இருக்க ரொம்ப நேரமா எடுத்து. என்னடா வேலை பார்க்குற நீ அர்ஷித்தே? பேம்பஸ் எடுத்து வேணாம். பேம்பஸ் எடுத்து போடு பாப்பா, அதுக்கு வாட்டி போகாத பாப்பா. சரி, சொல்றதே கேளு பாப்பா. இங்க பாரு, ஏன் இப்படி கத்த வைக்காத, எடுத்துட்டு வா. என்ன, என்ன, என்ன? கொஞ்சம்.
மியூட்ல போட்டிருந்தேன். சாரி சாரிம்மா, சாரி அகிலா. வர்ஷினி, சித்தப்பா வந்தா கால் பண்ண சொன்னீங்க. ஓகே ஓகே, சொல்றேன் சித்தப்பா கிட்ட. ஓகே பட்டு, சொல்றேன் பட்டு. இப்ப கேக்குதா அகிலா? லைவ்ல இருக்கீங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசா பாக்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே, மியூட் பண்ணிட்டு இருந்தேன், அதை மறந்துட்டேன். ஓகே ஓகே, தம்பிக்கு உடம்பு எப்படி இருக்கு அகிலா? அண்ணா ஆரம்பிக்கும் போது வந்திருந்தாங்க, கடைக்கு போயிருக்காங்க. கொஞ்சம் பொருள் வாங்கிட்டு வரணும். தண்ணி வரல எங்க வீட்டில், அதனால இவ்வளோ நேரம் தண்ணி பிடிச்சிருந்தோம். மாற்றி மாற்றி கீழே போய் கொண்டு வர மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால கொஞ்சம் இப்போ கடைக்கு அனுப்பிச்சிருக்கேன். வந்து welcome பண்ணிட்டு தான் போனாங்க அவங்க. உடனே ஒரு செகண்ட் வந்து அப்படியே ஜஸ்ட் கிளம்பிட்டாங்க அப்படியே. உஷா ஆளே காணோம். மார்னிங்லேருந்தே வரல சிஸ்டர். தெரியல, மோட்டர் வந்து எரிஞ்சிருச்சு அப்படி சொன்னாங்க. இன்னைக்கெல்லாம் நான் ஃபயராகவே கேட்குற மாதிரியே இருக்கு.